அருள் சுரந்த நாதாக்கள் பதினெண்பேரும் அன்பரமாம் பூரணத்தினொளி கண்டோர்கள் தெருள் சுரந்து சிவத்தோடு சிவமாய் நின்றோர் சித்தெல்லாம் வல்ல சிவமுத்தரானோர் அருள் சுரந்து அமுதமழை பொழியுமா போல் மண்ணுலகில் சீவான்மா கோடிகளுக்கும் பொருள் சுரந்து ஞானவரை விளங்கி மேவா போதித்த வேதாந்த கோவையாமே. வேதாந்தம் என்னும் பதினெண்மாறாலே விளக்கி வைத்த சூட்சமமாம் ஞானமின்னால் போதாந்தமாயொருங்கே கோவையாக்கி புலப்படுவதல்லாது புலம்புவோர்க்கு நாதாந்தமாய் பல நூல் நாடி தேடி நாள் கழிவதல்லாது நமனை வெட்டி சேதாந்தமில்லாது சீவத்தோங்க சேகரித்து கோவையனா செய்துட்டோமே. அகண்ட பரிபூரணமோமையால் பாதம் அற்புறத்தே நின்றதோரையன் பாதம் புகழ்கின்ற கணேசனோடு நாதாக்கள் பாதம் புகழ் பெரிய வாக்குடையா வாணி பாதம் நிகழ்ந்தனவனை ஆண்ட குருவின் பாதம் நிறை நிறையாய் சொரூபத்தேன்றோர் பாதம்.
நயன விழிக்கண்ணா நானும் நீயும் ஒண்ணா. சொன்னால் புரியாது தொடாவிட்டால் தெரியாது கட்டுக்கு அடங்காது உன் ரூபம். உன்னை என்னில் கட்டிவிட்டேன் அன்புக் கயிற்றால் அகல முடியாது இனி. ஏழை நான் இடும் முறை ஏற்றுக் கொள்வாயப்பா. காளை வாகனனே ஆலமுண்ட கண்டனே காரொளி வண்ணனே கண்ணனே மணிவண்ணனே. நீடொளி தந்தனைக் காப்பது உன் கடமையல்லவா. சகல கலை வல்லவன் சகல உயிரில் கலந்தவன் கோகுலம் காப்பவன் குழந்தை உள்ளம் போன்றவன் கூடித் திரிந்து பார்ப்பவன் குறியறிந்து கொள்பவன் நாடுங்கள் நமக்கு மிக நல்லவன் நாயகனாவான். காணும் இடங்கள் தோறும் கலந்து நின்றானை வேணுகோபாலனை விசயன் சகாயனை மறை நான்கும் உணர்ந்தானை மாசில்லா ஜோதியை மலரடி தொழுவாய் மறவாமல் நெஞ்சே. அனைத்தும் நீயென அசையாத உறுதி கொண்டால் மனத்திலும் அப்படியே மாறாத நினைவிருந்தால் கணப்பொழுதும் கைவிட மாட்டான் காரொளி வண்ணனே கலங்காதே மனமே. அரிஹரி எனவே அனுதினம் உனையே அன்பால் பணிந்திடும் நண்பன் நான். என் குறை முடித்து நன்னிலைமை அளித்து நாயேனைக் காத்திடுவாய் கண்ணா. பூமிக்கெல்லாம் பெரிது புண்ணியமே அதை புரிந்து கொள்வது கண்ணியமே. அந்நியர்கள் அகத்துள் அறியாப் பெரும்பொருளே என்னை ஆட்கொள்வாய் பரம்பொருளே கண்ணா.
நல்லவர் வாழ்வார் என நான்முறை முழங்கும் இப்பால் வெம்பி அழுததல்லால் அவர் வேறு சுகம் கண்டதுண்டோ கண்ணா. பங்கையக் கண்ணனே பாண்டவர் தூதனே அங்கமெல்லாம் நிறைந்த அரும்பொருளே என்னை ஆட்கொள்வாய் பரம்பொருளே. அங்கமே கோவில் எனக் கொண்டேன் ஆறாம் அறிவே தெய்வமெனக் கண்டேன் ஆலம் எல்லாம் தாங்கும் எம் ஆண்டவனே ஆண்டு கொள்வாய் என்னை திருத்தாண்டவனே. பந்தம் என்னும் பாசம் வந்து பாலனை அண்டிடாமல் கந்தம் எனும் மூலம் தந்து கருணை கொண்டு ஆள்வாய் கண்ணா. மரணமெனும் பீதியாலே மாய்கை எனும் ஆசையாலே மறந்து விடாமல் உன்னை தொடர்ந்து நினைவு தந்து என்னை ஆள்வாய் கண்ணா. அச்சுதனனே பச்சை வண்ணா ஆயர்குலம் காக்கும் கண்ணா இச்சுவையே எனக்களித்து ஏழையனை ஆள்வாயப்பா. ஆயர் சிகாமணியே எமது ஆண்டவனே அன்பர்களைக் காக்கும் எங்கள் திருத்தாண்டவனே ஏழையேன் என்னையும் காத்திடுவாய் கண்ணா. ஏழை நான் இடும் முறைகள் ஏற்கவில்லையோ உன் செவிகள் கேட்கும் கருணையில்லையோ கண்ணா. காக்கும் தயாளனே சத்துவ குணபோதனே திருக்கடையூர் வாழும் திருமாலே தேடி வருவார் தம் குறை தீர்க்கும் பெருமானே. வாடி மனம் தளர்ந்து தொழுவோர்க்கெல்லாம் தேடி அருள் தந்து காத்திடுவாய் கண்ணா. பாடிடும் அரியவர்கள் பாட்டினிலே உந்தன் பன்னிசையே கண்டேன் ஆடிடும் அடியவர்கள் ஆட்டத்திலே உந்தன் அருள்முகம் கண்டேனே கண்ணா. ஆனவி மனைவி மக்கள் ஆசையினை அண்டிடாமல் ஆயர்குலம் காக்கும் மாயா கோபாலா என்னை ஆள்வாய் கண்ணா. குருவே சரணம், நின் அருளே சரணம்.